அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து வழகு பெறவே நடந்து இளையோனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறையோதும் அன்ப திருவடிகளே நினைந்து துதியாமல் தெருவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாயுழன்று திரியுமடியேனையுன்ற நடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மடிமுடியின் நீதணிந்த மகதேவ மணமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயிலிமிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்து கழல் வீரா பரமபதமே செறிந்த முருகனனவே யுகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.